மேற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியில் இருந்து நம்முடைய தருமபுரி மாவட்ட செயலாளர் பொறியாளர் கா கருப்பண்ணன் அவர்களும் பாலக்கோடு சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் மு விஜயகுமார் அவர்களுடைய ஒருங்கிணைப்பிலும் நம்முடைய தேசிய தலைவர் எழுச்சி தமிழருடைய தலைமையை ஏற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய சகோதரர்கள் பல்வேறு கட்சிகளிலிருந்து விலகி தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையை ஏற்று இன்று தலைமையகத்திற்கு வந்திருக்கிறார்கள். அவர்களை தலைமை நிலையத்தின் சார்பாக, விடுதலை சிறுத்தைகளின் சார்பாக அவர்களை வருக வருக என்று நெஞ்சார வாழ்த்தி வரவேற்கிறோம். தமிழ்நாடு முழுக்க இன்று இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கை பெற்ற ஒரு தலைவராக, சிறுபான்மை மக்களுடைய நம்பிக்கை பெற்ற தலைவராக நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர் விளங்கி வருகிறார். இந்த இயக்கம் தேர்தல் அரசியலுக்கு முன்பாகவே இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை குறிவைத்து பார்க்காமல் இந்த மண்ணின் மைந்தர்கள் இஸ்லாமியர்கள் சிறுபான்மைகள் அல்ல, இந்த மக்களின் பூர்வகுடி மக்கள், அவர்கள் சுயமரியாதைக்காகவும் இந்த சனாதனத்தை எதிர்த்தும் அவர்கள் இஸ்லாத்தில் ஏற்றிருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கான உரிமையை இந்த அரசும் இந்த மக்களும் தர வேண்டும் என்கிற அடிப்படையில் கட்சி ஆரம்பித்த முதல் நாளிலிருந்து சிறுபான்மை மக்களின் நின்று இன்று வரை களமாடி கொண்டிருப்பவர் தான் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். கடந்த காலங்களில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் தமிழ்நாட்டில் யார் எந்த தொகுதியில் நின்றாலும் சரி, இஸ்லாமியர்கள் ஒரு கட்சிக்கு வாக்களிப்பார்கள், இன்னொரு கட்சிக்கு எதிர்த்து போராடுவார்கள். ஆனால் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் நிற்கும் பொழுது அனைத்து நூற்றுக்கு நூறு சதவீதம் இஸ்லாமியர்கள் வாக்களித்து வெற்றி பெற்ற ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர். இந்த கட்சி கொள்கை அடிப்படையில் இது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான, பழங்குடி மக்களுக்கான கட்சி மட்டும் இல்லாமல் விளிம்பு நிலை மக்களுக்கான, அதிகாரம் மறுக்கப்பட்ட மக்களுக்கான, உரிமை மறுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சி என்கிற அடிப்படையில் இன்று நமது கட்சியில் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அதில் ஒருவர் இஸ்லாமிய சகோதரர் என்பதை நான் பெருமையோடு நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். ஒருவர் தலித் அல்லாத சமுதாயத்தைச் சேர்ந்த, மாற்று சமூகத்தை சேர்ந்தவர், இன்னொருவர் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த நாகூர் ஷாநவாஸ். இதை குறிப்பிடுவதற்கு காரணம், இந்த கட்சி அடிப்படையிலேயே அனைத்து மக்களுக்கான கட்சி. இந்த தலைவர் அடிப்படையிலேயே புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கையை ஏற்று அனைத்து மக்களுக்கான உரிமையை மீட்கக்கூடிய தலைவராக இன்று விளங்கிக் கொண்டிருக்கிறார். எனவே அந்த தலைவருடைய ஏதோ ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களின் தலைவர் என்று இல்லாமல் இன்றைய தினம் பிஜேபி ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் கூட்டத்தை இந்திய அளவில் எதிர்க்கக்கூடிய ஒரே கட்சி, ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் என்பதை உணர்ந்து நீங்கள் எல்லாம் வந்திருக்கிறீர்கள் என்பதை நான் பெருமையோடு பார்க்கிறேன். காங்கிரஸா இருக்கட்டும் அல்ல மற்ற கட்சியா இருக்கட்டும், அங்கே அதிகாரத்தில், ஆட்சியில், அரசியலில் அவர்கள் எதிரிகளாக இருக்கலாம், எதிர்கட்சிகளாக இருக்கலாம். ஆனால் கொள்கை அளவில் புரட்சியாளர் புத்தரில் தொடங்கி புரட்சியாளர் அம்பேத்கர் தொடங்கி இன்று நம்முடைய தேசிய தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் அவர்கள் இவருடைய கொள்கையை ஏற்று கொள்கை அளவில் சனாதனத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு தலைவராக இருக்கிறார். எனவே அரசியலுக்கு அப்பாற்பட்டு சனாதனத்தை எதிர்த்து களமாடக்கூடிய ஒரே நேர்மையான மக்கள் தலைவர், சிறுபான்மை மக்களுக்கான உரிமை தலைவர், உரிமை போராளி நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழருடைய தலைமையேற்று நீங்கள் வந்திருப்பதை மீண்டும் மீண்டும் நாங்கள் மகிழ்ச்சியோடும் உங்களை அரவணைத்துக் கொண்டு உங்களை வரவேற்கிறோம். எனவே தலைவர் எழுச்சி தமிழின் சார்பாகவும் தலைமை நிலையத்தின் சார்பாகவும் நாங்கள் உங்களை உளமாற வரவேற்கிறோம். அதே சமயம் நம்முடைய இதை ஒருங்கிணைத்து இதை சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் கருப்பண்ணன், நம்முடைய தொகுதி பொறுப்பாளர் விஜயகுமார் ஆகியோர்களையும் கட்சியின் சார்பாக வாழ்த்துக்களை சொல்லி வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம். இங்கே கட்சியில வந்து இணை இணைந்திருப்பவர்கள் நான் சொல்றோம், அப்புறம் தலைவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டு ஒவ்வொருத்தரா வந்து நம்ம வந்து பண்ணுவாரு. இங்கே கட்சியில் இணைபவர்கள் நம்முடைய ஏ என் அஜீஸ் நகர பொறுப்பாளர் இருக்கார், நம்ம கட்சியில நகர பொறுப்பாளராக இருக்கிறாரு. அவரும் இதை ஒருங்கிணைச்சு தான் எல்லாரும் கொண்டு வந்திருக்கிறாரு. எனவே நம்முடைய தோழர்கள் P R Shabeer, A Inayatullah, M Shabibulla, P Ajeeb, S Naseer, M Malik, San Basha, K Azam, N Irfan, I Anwar, P Vishal, M Munna, P Alibhai ஆகிய தோழர்களும் இன்னும் வர முடியல. அதாவது சொன்னாங்க காலையில சீக்கிரமா வந்ததுனால மழை காரணமாக இன்னும் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய தோழர்கள் அங்கே இருக்கிறார்கள். அடுத்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதாக சொன்னார்கள். அவர்களுக்கும் இங்கே வராவிட்டாலும் தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையேற்று இணைந்ததாகவே நாங்கள் கருதி கொண்டு அவர்களையும் வருக வருக என்ற நேரத்தில் நாங்கள் அறிவிக்கிறோம்.
ஆ
அதே போல மகளிர் S Priya, A Maheswari, M Jeeva மற்றும் எம் முருகேசன், சுந்தரேசன், சக்தி, தேவேந்திரன், பசுபதி, மாறன், சூரி முருகேசன் ஆகிய தோழர்களையும் வருக வருக என்று இந்த நேரத்தில் வரவேற்று உங்களை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம்.
ஓ ம் ஆ பேர் படிச்சலாண்ணே.
அடுத்ததாக நம் தலைமை நிலைய செயலாளர் தகடூர் தமிழ்ச்செல்வன் அவர்கள் உங்களை வாழ்த்தி வரவேற்பார்.
இந்த தரும் மாவட்ட செயலாளர், தருமபுரி மேற்கு மாவட்ட செயலாளர் கருப்பனுடைய தலைமையிலும், இந்த பாலக்கோடு பகுதி பொறுப்பாளர் தம்பி விஜயகுமாருடைய முன்னிலையிலும் பாலக்கோடு பகுதியிலிருந்து இஸ்லாமிய பெருமக்கள் நீண்ட நாளாக வந்து இணையணும்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இணைவதாக கருப்பனிடத்திலே சொல்லி தேதி கேட்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு இந்த மழையின் காரணத்தினால் வந்து தோழர்கள் ஒரு இருபது பேர் இஸ்லாமிய தோழர்கள் வந்து இன்றைக்கு தலைவருடைய தலைமையில் நாங்கள் இணைகிறோம் என்று இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். உங்கள் அத்தனை பேரையும் விடுதலை சிறுத்தையின் சார்பிலும் தலைவருடைய எழுச்சி தமிழர் சார்பாக வருக வருக என நான் வரவேற்கிறேன்.
நம்முடைய மாவட்ட செயலாளர் கருப்பண்ணன் அவர்கள் அனைவரையும்
தருமபுரி மேற்கு மாவட்டம் பாலக்கோடு பகுதியில் சனாதனத்தின் மாபெரும் எதிர்ப்பாளர், இந்த மண்ணை இந்தியா முழுக்க சிறுபான்மை மக்களையும் ஒடுக்கப்பட்ட மக்களையும் பாதுகாத்த பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு மாபெரும் முயற்சியில் இன்றைக்கு பாதுகாத்து வருகின்ற எழுச்சி தமிழர் அவர்கள் தலைமையில் பாலக்கோடு பேரூராட்சியிலிருந்து நூற்றுக்கணக்கான இஸ்லாமிய சகோதரர்கள் இன்றைய இணைவதை மிக மகிழ்ச்சியோடு வரவேற்கிறோம். அதே போல கடந்த காலங்களில் அந்த பகுதிகளில் இருந்த இறுக்கங்கள் உடைக்கப்பட்டு அங்கிருக்கின்ற ஆறு வார்டுகளிலும் உள்ள ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களையும் இந்த இயக்கத்தில் இணைக்க உறுதியேற்றிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக என மாவட்டத்தின் சார்பாகவும் தலைமையின் சார்பாகவும் வரவேற்று அமர்கிறேன்.
திரும்புங்க ஐயா, அங்கே திரும்புங்க ஐயா, கொஞ்சம் சைடாக நில்லுங்க. போட்டு பாய் இங்கே பாருங்க. ஆ, போங்க போங்க.
ஷபி பி ஆர் ஷபி தோழர் அஜீஸ் நகர செயலாளர் வந்து வாழ்த்து.
அப்படியே உட்காருங்க, உட்கார்ந்த இடத்துல உட்காருங்க, உட்கார்ந்த இடத்துல உட்காருங்க.
இணையத்துல்லா வாங்க.
ஷபீபுல்லா வாங்க.
ஐயா வாங்க.
வி அஜித் அந்த சேர்ல அப்படியே உட்காருங்க. நசீர் நசீர் வாங்க. மாலிக் வாங்க. சான் பாசா
எல்லாம் ஒரே இதுதான்.
வாசம் அப்படியே வாங்க.
அப்படியே உட்கார்ந்த இடத்துல உட்காருங்க.
எல்லாரும் ஒரு குரூப் போட்டு எடுங்க.
எல்லாம் உட்கார்ந்த இடத்துல உட்காருங்க.
இல்லை போட்டோம் போட்டோம் போ உட்காந்து உட்காந்து போ போட்டோம்.
இப்ப துண்டு போட்டவங்க மட்டும் வாங்க. அப்படியே துண்டு போட்ட மட்டும் வாங்க. ஒரு குரூப் போட்டோ. ஐயா துண்டு போட்ட
ஏங்க அண்ணா அண்ணா இவ்வளோ
விஷால் விஷால்
மட்டும் அப்படியே வாங்க. துண்டு போட்ட மட்டும் வாங்க.
இப்போ தலைவர்கிட்ட சந்திச்சு இவ்வளோ வாங்க.
போங்க போங்க எல்லாரும் போங்க.
தலைவர்கிட்ட வந்தவங்கள வாங்க.
ஒரு குரூப் போட்டோ. துண்டு போடாதவங்க அப்புறம் வாங்க. துண்டு போட்ட மட்டும் அப்படியே வரிசையா நில்லுங்க.
இது பின்னாடி வாங்க.
அதான்
கொஞ்சம் எந்திரிக்கலாம் நீங்கள்
தெரியும் தெரியும்.
பரவாயில்ல பரவாயில்ல, நில்லுங்க. அப்படி போயிடுங்க மேடம், அப்படி போயிடுங்க, ஃப்ரண்ட்டில் போயிடுங்க. கரெக்டாக நீங்கள் தான் பார்க்கணும்.
பத்து பேர் எடுத்து
சார் அப்படி பின்னாடி போடுங்க. அண்ணா நில்லுங்க, சேகர் அண்ணா. அண்ணா நில்லுங்க, சேகர் அண்ணா ஒட்டி நில்லுங்க.
அடுத்த செட், அடுத்த செட். அப்படியே நீங்க போய் உட்காருங்க. அடுத்து ஒரு பத்து பேர் வாங்க.
நீங்கள் இல்லை நீங்கள் இல்லை நீங்கள் உட்காருங்க.
பிரியா மகேஸ்வரி
கொஞ்ச நேரம்
பெண்கள் தனியா போடுங்க. பெண்கள்
அக்கா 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 ஆ மேடம் இருங்க.
பெண்கள் அப்புறம் போடுவாங்க.
வாங்க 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 வாங்க.
அவங்க கூட வந்துடுறீங்க.
இவங்க கூட இவங்க கூட வந்தீங்க இவங்க கூட வந்தீங்க இவங்க கூட தான் வந்தீங்களா?
இப்படி வாங்க, நீங்க எடுத்து எடுக்காத மட்டும் வாங்க. அவ்வளோதானே?
போங்க, தருமபுரினா போங்க, போங்கக்கா.
இன்னும் வேற யார்? வாங்க வாங்க.
ம் வாங்கக்கா.
அம்மா இங்க நில்லுங்க, ஒரு போட்டோ. அப்படியே வரிசையா நில்லுங்க.
இருங்க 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 இருங்க, கூப்பிட்றேன். இரு இருங்க. இந்த அம்மா
பெண்கள் அப்படியே அப்படியே நில்லுமா, அப்படியே பக்கத்துல நில்லுங்க.
அப்படியே நில்லுங்க.
இப்படியே வாங்க.
இதோ இவங்க இதோ இவங்க ரெண்டு பேர் போட்டு
துண்டு போடாதவங்க அப்புறம் அப்புறம் துண்டு போட்டாங்க அப்புறம்
சரி வந்துருப்போம்.
அப்படியே
துண்டு போடாம நீங்க துண்டு போட்டு அவர் பாய் பின்னாடி முன்னாடி அவர் முன்னாடி வர சொல்லுங்க.
முதல்ல
முன்னாடி வாங்க, முகம் தெரிஞ்சுக்கோ.
இந்த இந்த ஒரு பக்கம் ஒரு ஆள்.
அந்த பக்கம் வாங்க. ஆ, வரிசையா நில்லுங்க. அடுத்த செட் வாங்க, அடுத்த செட் வாங்க. நீ போய் ஆ, மாலை போட்டு மட்டும் வந்தா மட்டும் வாங்க.
அண்ணா அண்ணா வேணா.
இந்த பக்கம் போய் நில்லுங்க.
இல்லை
இன்னும் ரெண்டு பேரும் வாங்க. வேற யார்?
இல்லை, அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளோதானா? அப்படியே வச்சு
தம்பி கிட்ட வாங்க அண்ணா, கொஞ்சம் கிட்ட வாங்க. நல்லா நெருக்கமான இல்லை.
எல்லாரும் வந்துட்டாங்களா?
ஆ வந்துட்டாங்க.
பாப்பா,
ஆ வந்துட்டாங்க. இல்லை பாய் கொஞ்சம் வந்து பாய்.
தருமபுரியா? தருமபுரி வந்து வேற யாரும் இருக்காங்களா?
ஏன் பின்னாடி வந்து
தருமபுரியா? இல்ல இல்ல இல்ல, இணைப்பு விழா.
இணைப்பில் இல்லை, அதான் கட்சிக்காரர் தான்ப்பா. அண்ணா கிட்ட வாங்க அண்ணா. அண்ணா
தம்பி, இந்த பக்கமா. ஆ,
தம்பி கொஞ்சம் பின்னாடி வா.
இல்லை இல்லைண்ணே,
ஆ அதுதான்.
அவர் ஒன்று எடுத்துக்கிறோம். இங்கே பாரு.
எல்லாம் உட்கார ஒரு அஞ்சு நிமிஷம். இந்த உட்கார்ந்த மாதிரி உட்கார அப்படியே பத்திரமா கொஞ்சம்.
மனு மனு போட்டு.